Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மார்கழி மாதம் ஃபஸ்ட்டு வேலைக்கிழமை வந்து பூஜை வச்சுருக்காங்க. அதனால தான் லாஸ்ட்டு நாலாவது வாரத்தில் தான் எல்லாருமே லக்ஷ்மி பூஜை வந்து பானை வச்சு அதை நெல் வச்சு லக்ஷ்மி வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது வாய் என் வாயில் வரல அந்த பேர், அதனால் வந்து நான் சிம்பிளாக சொல்கிறேன். அந்த பூஜை வந்து இந்த மாதிரி சாமி கும்பிடலாம். பட் அதை வச்சு சாமி கும்பிட்றது வந்து என் மாமியார் உயிரோடு இருக்குதுறாங்க. அவங்க இல்லைனா தான் அதை நான் செய்ய முடியும். அதனால் இப்போ அவங்க இருக்கிறதுனால அதை நான் செய்ய முடியாது. நான் பட் சாமி கும்பிடலாம், அதை வச்சு சாமி கும்பிட்றதுக்கு முடியாது. அதனால் வந்து எப்படி சாமி கும்பிட்டுருக்கேன் ஃபஸ்ட்டு வாட்டி என்ன கோலம்லாம் போட, எப்படி மாவில் கோலம் போட்டது, அதுக்காக என்னென்ன பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தோம், இலை ரொம்பங்க சொல்கிறதுக்கு வார்த்தைங்களே இல்லை, அந்த மாதிரிலாம் இருக்குது. எப்படி இருக்குன்னு வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள் மறக்காமல் கமெண்ட்டில். ஒரு சில பேர் புரிஞ்சுக்கிறீங்க, ஒரு சில பேர் புரிஞ்சிக்காதவங்களுக்கும் நன்றி, புரிஞ்சவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ மேலும் மேலும் பாருங்கள், சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். இந்த இலையும் அதில் வைக்கணுங்க, அதனால் அக்கா வந்து பறிக்கிறாங்க. என்னென்ன சிஸ்டம் இருக்குது பாருங்கள் இந்த ஒடிசாவில். ஆனால் அருகம்பில் இந்தையும் அத்தோட சந்தைக்கு வா. அருகம்பில் எடுக்கிறாங்க, மூணு பேருக்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போய் இன்னொன்று எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நம்ம போகிறது வந்து நம்ம சித்தப்பா வீட்டு இடம் தான். நம்ம அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக. ଏଇଟା ଅଛି ନା ଫୁଲ, ସେ କହିବ ନାହିଁ, ସେ ପିଟିବ ଦେଖିଛି ନା। ହୁଁ ସେ ବାଡ଼ି କେ କେ ଏଟା காட்டுக்குள்ளே, அமேசான் காட்டுக்குள்ளே கூட்டு வந்த மாதிரி கூட்டு வந்துக்கிறத பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, ஏதோ பூ எடுக்கிறதுக்கு. என்ன இந்த ஊர் சிஸ்டமே சிஸ்டம் ரொம்ப பெருசாக இருக்குதுங்க. என்ன அங்கே அந்த அம்மா அருகம்பில் எடுக்கிறாங்க. போய் ஒரு இலை பறிச்சிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூ பறிக்கிறதுக்காக போகிறோம். சரி நீ இலை பறி, நாங்கள் போய் பூ பறிச்சுட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பூ பறிச்சுட்டு வரோம். காலைல செருப்பு இல்லையா, அதனால் பார்த்து பார்த்து போய்கிட்டு இருக்கோம். அந்த என்ன பூ அப்படின்றத காட்டுறேன். ரெண்டு பேரும் மாட்டு சாணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
ଯାଇକି ତେଲରେ ଛାଣିବ।
ஆ
ତେଲରେ ଛାଣି ସାରିଲା ପରେ ଶିରା କରି ରଖିଥିବ, ଏଇଟା ସବୁ ପକେଇଦବ।
ஆ ஆ
ମୁଁ ଏଇଠି ଆଗରୁ କରେ, ଏଇଠି କରୁନି। ଆଗରୁ ଏଇଟା ଫାଙ୍କା ଥିଲା ନା।
எல்லாமே நம்ம வீட்டுக்கு தேவையானதை எடுத்தாச்சு. பார்த்தீங்களா? இப்போ தண்ணி வந்து நமக்கு எனக்கு தெரியாதுன்னு அக்கா எனக்கு எல்லாமே பறித்து கொடுத்து இதெல்லாம் தான் செய்யணும், இதெல்லாம் தான் பண்ணணும்னு நெல்லும் அவங்க வீட்டில் இருந்த நெல்லை கொடுத்து என்னை இந்த பூஜை பண்ண வைக்கிறாங்க. ஆனால் என் வீட்டில் இருக்கவங்க ஒரு சில பேர் வாழக்கூடாதுன்னு நினச்சா ஒரு சில பேர் வாழணும்னு நினைக்கிறாங்க. அதை நினைக்கும் போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து மஞ்சள் எடுத்துகிட்டு வர போயிருக்காங்க. எடுத்துகிட்டு வரட்ட பார்க்கலாம்.
ସେ ଖଣ୍ଡ ହଳଦୀ ଏଇଟା ଛେଚି ଦେବୁ।
ம் ம்
ହଁ, ଛେଚିକି ନଗେଇବୁ।
ம்
ଏଇଟା ଗୋଟେ ଆଗର ଗାଧେଇବୁ ଯୋଉ ନା, ରାତିର କୁଟିକି ହଳଦୀ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରି ରଖିଦେବୁ, ସକାଳୁ ଉଠିବୁ ନଗେଇକି ଗାଧେଇ ପଡ଼ିବୁ।
ம் ம் ம்
ଗାଧେଇ ସାରିକି ଲୁଗାପଟା ପିନ୍ଧି ସାରି ଏଇଟା ନା ଖାଲି ଛେଚିକି ଏଇ ଗୁଗୁର ଉପରେ ଘର ସାରା ଛିଞ୍ଚି ଦେବୁ।
ம் ହଁ ହୁଁ ହୁଁ ହୁଁ
ଠାକୁର କତର ଘର ସାରା ଯେଇଠି ସବୁ ଗୁଗୁର ଫୁଲ ଦେଇଥିବୁ ତା ଉପରେ ସବୁ ଛିଞ୍ଚି ଦେବୁ।
ହୁଁ ହଉ ହେ ରଖ।
ହୁଁ, ତୋର ତ ହେଇଯିବ।
ହୁଁ, ବାସ୍, thank you.
ଏ ଦି ଖଣ୍ଡ କରିଦେବୁ।
ହଁ, இங்கே பாருங்கள், எல்லாரும் இந்த மாதிரி இதுல தான் ஒரு பானை வச்சு லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு இந்த நெல்லுலாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து வீட்டில் வச்சுருக்கவங்க வீட்டில் ரெடி பண்ணி வைப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கடையில் வாங்கிப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்லா இருக்குங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். வாங்கணும், ஆனால் பட் இதுக்கு இப்போ நமக்கு வேலை இல்லை. நமக்கு வேலை வரும்போது இதை நம்ம வாங்கிக்க வேண்டியதுதான். ହେଇ ସେ ବଢ଼ିଆ ଲାଗେ ଏଇଟା ଛୋଟ।
ପାଦ
ହଁ,
ଟିକେ ନିପିଛ ନା।
ଏଇଟ୍ ପକେଇକି
ଏଇ ଲକ୍ଷ୍ମୀ ପାଦ ପକେଇକି ଧାନ ସିନ୍ଦା ପକେଇଦେମି ଆଉ।
ହଁ ହଁ, ସେଇଟା ସବୁ ନେଇକି ଆସିଛନ୍ତି
ହୁଁ।
ସେ ଆଙ୍ଗୁଳି ପକର କହୁଛି।
ନାନୀ ପୁଅ, ନାନୀ ପୁଅ ସେ କହୁଛି ଏଟା କିସ?
ହଁ
ଇଏ କହୁଛି ତୁ ଜାଣିନୁ, ଚାଉଳ ବାଟିକି ଚାଉଳ ଗୁଣ୍ଡ ଏଟା।
ହଁ
ମୁଁ ତୁ ଓଡ଼ିଆ ପୁଅ ହେଇକି ଜାଣିନି, ସେ ତାମିଲନାଡୁ ହେଇକି ସେ ଜାଣିଛି।
ହଁ, ସେଇଟା କହୁଛି ମା, ସେ ବିଲେଇ ନାନୀ କେତେ ସୁନ୍ଦର ଅଛି, ତମେ ଦେଖି ନାହିଁ?
ହୁଁ
ସେ ବିଲେଇ ନାନୀ କରୁଛନ୍ତି, ତମେ କରିବ ନାହିଁ? ସମସ୍ତେ କର ପକର କରୁଛି।
ହୁଁ।
ସେ ମୁଁ କହୁଛି ନା ବାପା, ମୁଁ ଜାଣିନାହିଁ ନା, ମୁଁ କରିବ ନାହିଁ। ହଉ, ମୁଁ ବିଲେଇ ନାନୀକିଟା କହିକି ଆସିବ ନା। ସେ ବିଲେଇ ନାନୀ ଆସିବ ନାହିଁ ବାପା, ତାଙ୍କ ମା ପିଟିବ ନା, ମୁଁ କହିକି ଆସିମି।
ସେଇଟା କରିବ ବାସ୍।
ହୁଁ।
நீங்கள் எல்லாருக்கும் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி மூன்றரை மணி. நான் ஏன் இவ்வளோ சீக்கிரம் எழுந்துச்சுன்னா தலை சீவணும். இன்றைக்கி வேலைக்கிழமை. தலை வந்து எப்படி சொல்கிறது, என்ன சாமி, தலை வந்து முன்னாடியே சீவணும். நீ தூங்கு. இப்போ வந்து என்ன பண்ணால் எல்லாமே நேற்றே ரெடி பண்ணி வச்சாச்சு. உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு வருஷம் நான் இங்கேருந்து தனியாக செய்ய போகிறேன். இது அதாவது வந்து அவங்க பண்ணுற மாதிரில நார்மலாக சாமி கும்பிடலாம், அவ்வளோதான். அந்த பானை வச்சு லக்ஷ்மி பூஜை வச்சு நெல் வச்சு நான் பண்ண முடியாது. அது எல்லாமே என்ன பண்ணியிருக்கேன், நேற்று போய் என்ன மார்க்கெட்டில் வாங்கிக்கிட்டு வந்தேன் அப்படின்றதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஆனால் பட் வீடியோ எடுக்கலை, அது மட்டும் காமிக்கிறேன். நேற்று நைட்டு படுக்கிறதுக்கே பத்தரை மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு எந்திரிச்சு தூக்கமே வரல. கண்ணு பாருங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. இப்போ தலையை சீவி முடிச்சுட்டு போயிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு வீடு வாசல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வரணும். அண்ணி நைட்டே ஒன்று வந்து தண்ணியில் போட சொன்னாங்க, நான் போடலை, மறந்துட்டேன். அதை இப்போ இடித்து மஞ்சளில் கலந்து வச்சா தான் தேய்ச்சி குளிக்க முடியும். அது என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நேற்று ஹரிக்கு மருந்தெல்லாம் கொடுத்தா அதை அதை அப்படி அப்படியே போட்டேன் பாருங்கள், நல்லா இருக்குங்களா? ஓகே, இப்போ வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்றதை காமிக்கிறேன். இப்போ பயங்கரமாக குளிருது. இது வந்து சாமிக்கு வைக்க வாழைப்பழம், ஒரே ஒரு ஆப்பிள். இங்கே பாருங்க, இது வந்து நெல், பூவு, அதான் இது எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த தான் வந்து உண்மையாக சொல்கிறாங்க, செம்ம வாசனைங்க இது. கொஞ்சம் எடுத்து இடித்து மஞ்சளில் கலந்து அண்ணி தேய்ச்சி குளிக்க சொன்னாங்க. கொஞ்சம் வந்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட சொன்னாங்க. இடித்து ம மஞ்சளில் சாதா தண்ணி கலந்து தெளித்து விட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சாமிக்கு வந்து பிரசாதம் காலியாகிடுச்சு, அதனால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்மக்கிட்ட லக்ஷ்மி ஃபோட்டோ இல்லை, அதனால் வந்து லக்ஷ்மி ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நான் உங்களுக்கு காலையில் காட்டுறேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள். என்ன என்னென்ன காலையில் விடியக்கூடாது. வேணுமா? பசிக்குதா? சரி போ. எங்கே இருக்குது பொறி? எங்கே இருக்குது? போ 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 போ, வரேன் போ போ. எங்கே இருக்குது பொறி? எங்கே இருக்குது பொறி? எங்கே இருக்குது?
இங்கே தான் இருக்கா? சரி வா தரேன். ம் அமைதியாக இருக்கணும், கத்தக்கூடாது. ம் சரி போ, உட்காரு. இங்கே வா வா. ம் சாப்பிடு. உனக்காகவே நான் பொரி வாரம் வாரம் வாங்கி வைக்கணும் போலக்குது. சாப்பிட்றியா? சாப்பிட்ற வரைக்கும் வாய் திறக்காது. ஓகே, இப்போ நம்ம சுடு தண்ணியெலாம் போட்டு வேலையெல்லாம் பார்க்கலாம். எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை பண்ணியிருக்கேன். காலையில் எழுந்திரிச்சி சரியோ தப்போ தெரிஞ்ச மாதிரி பண்ணியிருக்கேன். பார்க்கலாமா எப்படி பண்ணியிருக்கேன்னு? வாங்க பார்க்கலாம். வந்த உடனே இந்த மாதிரி வச்சுருக்கோம். அப்படியே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் தனியாக வர ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து எந்த பூஜை வந்தாலும் இந்த ரெண்டு வாசலை வந்து இந்த ஒரு வாசலை விட்டுட்டு இந்த மாதிரி போடுறதை விட்டுட்டு மீதி எல்லா வாசல்லையும் போடுவாங்க அவங்க. அப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எனக்கு. என்ன இப்போது அப்படி இல்லை. ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காங்க, நான் செய்யறதுக்கும் கற்றுக்கிட்டேன் ஒரு சில விஷயம்லாம். அதனால் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்ட்டு. பாருங்கள், ஸ்க்ரீன் துணி வந்து வச்சுட்டு வந்துடுறேன். நம்ம சாய்பாபா இருக்காங்க, நம்ம வேல் இருக்குது, நம்ம முருகர், இந்த பக்கம் ஜெகநாத், இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மாவுக்கு கூடிய எல்லா பொருளுமே வந்து அந்த கிளாஸ், கண்ணாடி கிளாஸில் நான் வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரியுது என்ன என்னன்ட்டு. இங்கே சாமிக்கு தேவையான ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கேன் நான். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். மருமக வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லபடியாக செய்யலாம். இப்போதைக்கு கிடையாது, அது வர வரைக்கும் நம்மளாக பார்த்து செஞ்சுக்கலாம் எல்லாம். எப்படி நல்லா இருக்குங்களா? பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். வந்து பச்சரிசி சாப்பாடுங்க, பாருங்கள் பச்சரிசி சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காம வந்து காய் பொரியல் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உடம்பு வேறு முடியலைங்களா, அதனால தான் வந்து சிம்பிளாகவே பண்ணிட்டேன். இல்லைன்னா கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாம், சுத்தமாக முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வெறும் தக்காளி மட்டும் போட்டு கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக வந்து வெறும் மிளகாத்தூள் போட்டு சாம்பார் மட்டும் வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. இன்றைக்கி வந்து பூண்டு வெங்காயம் சாப்பிடக்கூடாது, பச்சரிசி சாப்பாடு தான் சாப்பிட்ணும். ஏன்னா சுத்தமாக உடம்பு முடியல. சரி ஓகே, நான் சாப்பிட்டு போய் படுக்கிறேன். கொஞ்சம் தாங்க முடியல. ஒரு பக்கம் ஜுரம், ஒரு பக்கம் சளி, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பாத்திரம் தேய்க்கல, காலையில் துவைச்சி வச்ச துணி கூட காய போடல, அந்த நிலைமையில இருக்குது. நம்ம அண்ணி வந்து மாத்திரை வாங்கி கொடுத்தாங்க. பட் ஆனால் போட்டு சுத்தமாக ஒன்றுமே கேட்கல. இருக்க வேலையில பார்க்கணும். என் வீடியோ பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. இதுக்கப்புறம் வேலை பார்க்கணும். வேலை பார்க்காம படுத்திருந்தா முடியாது. பாத்திரம்லாம் இருக்குது கழுவுறதுக்கு. அதனால் எல்லா வேலையும் முடிக்கணும். பை.